இங்க பாரு விக்ரம், ஃபர்ஸ்ட் என்ன பேச விடு என்று அவள் சொல்ல, ஆம் சரி பேபி, என்ன விஷயம் சொல்லு என்று கேட்டான். உன்னை பார்க்கறதுக்காக உன்னுடைய பழைய ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் யாரோ ஃபாரின்லேருந்து வந்திருக்கிறதா சொல்றாங்க. இப்போ நம்ம கம்பெனில தான் இருக்காங்க. அவங்க நம்ம கம்பெனிக்காக நிறைய அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ண தயாரா இருக்கிறதாவும் சொல்றாங்க என்று அவள் சொல்ல, எனது என்னுடைய பழைய ஃப்ரெண்ட்ஸா, அதுவும் ஃபாரின்ல இருந்து வந்திருக்காங்களா, எனக்கு ஒண்ணுமே புரியலையே என்று அவன் குழம்ப, ஆமா விக்ரம், ஒரு பையனும் ஒரு பொண்ணும் வந்திருக்காங்க என்று சொன்னாள் சுரபி. உடனே அதை கேட்டு விக்ரம் அங்கிருந்து கிளம்பி நேராக சுரபி ஆபீஸிற்கு சென்றான். வா விக்ரம், உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் உள்ளதான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க என்று சொல்ல, என்ன சொல்ற பேபி, என்னோட ஃப்ரெண்ட்ஸா, அதுவும் ஃபாரின்ல இருந்து வந்திருக்காங்களா? எனக்கு ஃபாரின்ல இருந்து ஃப்ரெண்ட்ஸே கிடையாதே பேபி, யார் என்னன்னு நல்லா விசாரிச்சியா என்று அவன் கேட்க, நான் கேட்ட விக்ரம், ஒரு பையனும் ஒரு பொண்ணும் வந்திருக்காங்க. அந்த பொண்ணோட நேம் எனக்கு என்னன்னு சரியா தெரியல, பட் அந்த பையன் பேரு ஜேம்ஸ் க்ரூஸ் என்று அவள் சொல்ல, அதை கேட்ட விக்ரமின் முகம் மாறியது. ஜேம்ஸ் க்ரூஸ் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டவன் சுரபியிடம், பேபி நீ போய் உன்னோட வேலையை கண்டினியூ பண்ணு, நான் அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு அவன் அங்கிருந்து கிளம்பி போக, ஓ அப்போ உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் வரவும் என்னைய கழட்டி விடுற, ஆ? அவங்களுக்கு நான் யாரு என்ன ஏதுன்னு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க மாட்டேன் அப்படிதானே என்று கேட்டவாறு அவள் முகத்தை திருப்பிக் கொள்ள, விக்ரமிற்கு அவளது இந்த ஆக்டிவிட்டிஸ் குழந்தைத்தனம் போல் தெரிய அவனுக்கு சிரிப்பு தான் வந்தது. <laughs> என்ன பேபி நீ அடிக்கடி நீ தான் சொல்லுவ உங்ககிட்ட ஓவரா அட்வான்டேஜ் எடுத்துக்க கூடாதுன்னு. இப்போ நான் உன்னை அவங்க கிட்ட கூட்டிட்டு போய் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சா அப்பவும் நீ என்ன சொல்லுவ, எதுக்காக உன்னை என்னுடைய ஒய்ஃப்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன்னு சண்டை தான் போடுவ, அது இதுன்னு தேவையில்லாம என்கிட்ட ஆர்கியூ பண்ணுவ. அந்த டைம்ல அவங்க முன்னாடி என்னோட பந்தா காமிச்சனா அவங்க என்னை பத்தி என்ன நினைப்பாங்க, நீயே சொல்லு பாப்போம் என்று அவள் வழியிலேயே அவளை கரெக்ட் செய்தான். அப்போ நீ என்ன உன்னோட ஒய்ஃப்னு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க மாட்டியா விக்ரம் என்று மனதிற்குள் நினைத்தவள் அதை அவளிடம் வெளியே கேட்க தயங்கினாள். எதற்காக தனக்கும் இப்படியெல்லாம் தோன்றுகிறது என்று அவளுக்கு குழப்பமாகத்தான் இருந்தது. உண்மையை சொல்லப்போனால் விக்ரமிடம் அடிக்கடி இந்த வார்த்தையை சொல்வது அவள்தான். அப்படி இருந்தும் எதற்காக இன்று அவனுடைய நண்பர்கள் முன் அவன் தன்னை அவனுடைய ஒய்ஃப் என்று இன்ட்ரடியூஸ் செய்ய வேண்டும் என்று ஏன் விரும்புகிறாள் என்று அவளுக்கே தெரியவில்லை. அதை பற்றி நினைத்தவள் எதுவும் பேசாது குழப்பமாக நின்றிருக்க, என்ன பேபி எதுவும் பேசாம அமைதியா இருக்க? சரி நீ போய் உன்னோட ஒர்க்கை கண்டினியூ பண்ணு, நான் போய் அவங்கள பார்த்துட்டு வரேன் என்று சொல்லி அங்கிருந்து அவன் மெதுவாக நடக்க ஆரம்பித்தான். உண்மையாகவே சுரபிக்கு விக்ரமை பற்றியும் அவனது ஃபேமிலி பேக்ரவுண்ட் பற்றியும் தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருந்தது.
அதனால்தான் அவளது ஃப்ரெண்ட்ஸ் வந்துள்ளார்கள் என்று அவளுக்கு தெரிந்ததுமே அவனை பற்றி அவர்கள் மூலம் நிறைய விஷயங்கள் தெரிந்து கொள்ளலாம் என ஆர்வமாக இருந்தாள். ஒரு முறை விக்ரம் தன்னை அவர்களிடம் இன்ட்ரடியூஸ் செய்த பின்பு இதை பற்றி பேசலாம் என்று நினைத்தவளுக்கு விக்ரம் அவளை அவர்களிடம் அழைத்து செல்லாமல் தான் மட்டும் போவேன் என்று சொன்னது மிகவும் ஏமாற்றமாக இருந்தது. அதன்பின் விக்ரம் அங்கிருந்து மெதுவாக நடக்க ஆரம்பிக்க சுய நினைவுக்கு வந்தவள் அவன் காதில் விழுமாறு, சரிடா நீ போ, நீ மட்டும் போய் உன்னோட ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு வா, உன் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து நல்லா ஜாலியா அரட்டை அடிச்சிட்டு வா, எனக்கு என்னப்பா நான் போறேன் என்று சொல்லி மூக்கை சுழித்து முகத்தை திருப்பிக் கொண்டு அங்கிருந்து டங் டங் என்று நடந்து கொண்டு போனாள். கோபமாக இருக்கிறாள் என்பதை காண்பிப்பதற்காகத்தான் அவள் இப்படியெல்லாம் சைகை செய்தாள். ஆனால் இதையெல்லாம் பார்த்து விக்ரமிற்கு சிரிப்பு தான் வந்தது. பேபி, வந்திருக்கவங்க எவ்வளவு பெரிய வில்லங்கமானவங்கன்னு தெரிஞ்சா நீ இந்த மாதிரி எல்லாம் கோவிச்சிக்க மாட்ட. ஆனாலும் உன்னோட இந்த ஆக்டிவிட்டிஸ் கியூட்டா தாண்டி இருக்கு பொண்டாட்டி, மனதிற்குள் நினைத்து சிரித்தவன் அவள் செல்லும் திசையை பார்த்தவாறு நின்று கொண்டிருந்தான். அவள் தன் கண்களில் இருந்து மறையும் வரை அங்கேயே நின்றவன் அதன் பின் வேகமாக அவர்கள் இருக்கும் இடத்தை நோக்கி சென்றான். அங்கே வெளியே கிட்டத்தட்ட பத்து பதினைந்து பாடிகார்ட்ஸ் கையில் கன்னுடனும் இரும்பு ராடாலான அடிதடி ஸ்டிக்குடனும் எறும்பு போல் சாறை சாறையாக வரிசையாக நின்று கொண்டிருந்தனர். அதை பார்த்தவன் தன் முகத்தில் எந்த ஒரு ரியாக்ஷனும் காட்டாது உள்ளே நுழைந்தான். அங்கே ஜேம்ஸ் குரூஸும் அவன் அருகில் ஷான்வியும் அமர்ந்திருந்தனர். நேராக அவர்கள் முன் சென்று அமர்ந்தான். தன் மனதிற்குள் நினைத்த ஆள்தான் இவன். இவன் எதற்காக இந்த ஷான்வியோடு வந்திருக்கிறான் என்று மனதிற்குள் நினைத்தவன், என்ன விஷயமா வந்திருக்கீங்க? எதுக்காக என்னோட ஃப்ரெண்டுன்னு சொன்னீங்க? நீங்க யாருன்னு எனக்கு தெரியாதே என்று கேட்க, நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்ன பொண்ணு பின்னாடி தான் நீ சுத்திக்கிட்டு இருக்க. அப்படி இருக்கப்போ நீயும் நானும் ஒரே விதத்துல சகலபாடியா இருக்க போறோம். சோ அதனால தான் உன்னை என்னோட ஃப்ரெண்டுன்னு சொன்னேன் என்று திமிராக சொன்னவன் விக்ரமை மேலிருந்து கீழ் வரை முறைத்து பார்த்துவிட்டு அவனிடம், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா என்னுடைய சிஸ்டர் விஷாலினி வந்து பேசியும் நீ அவளுக்கு அடிபணிஞ்சு போகாம உன்னுடைய இஷ்டத்துக்கு சௌந்தர்யாவை விட்டு அவளை மிரட்ட வைப்ப என்று அவன் சொன்னான். ரைட்டு, நம்மளுடைய கெஸ்ஸிங் கரெக்டு தான். இவன் அந்த விஷாலினியோட கசின் நினைக்கிறான். யாருடா இவனுங்க? அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னா அவகிட்ட போய் பர்மிஷன் கேட்காம என்கிட்ட வந்து கேட்குறாங்க என்று மனதிற்குள் நினைத்தவன், டேய் உங்களுக்கெல்லாம் என்னதான்டா பிரச்சனை? அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னா அவகிட்ட போய் கேளுங்கடா, எதுக்காகடா என்ன வந்து தொல்லை பண்றீங்க? ஏன் அவகிட்ட போய் சொல்றதுக்கு கூச்சமா இருக்குதா? நான் வேணா ஹெல்ப் பண்ணட்டுமா என்று அவன் கிண்டலாக கேட்க, டேய் என்னடா ஓவரா பேசுற? ஒழுங்கா அவ சொன்ன மாதிரி நீ சௌந்தர்யாவை விட்டு போயிடு. பணத்துக்காக தான் அவ பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கல, அந்த பணம் எவ்வளவு தேவைன்னு சொல்லிடு, உனக்கு அந்த பணத்தை நானே தரேன். ஆனா நீ சௌந்தர்யாவை விட்டு போய் தான் ஆகணும். அப்படி இல்லையா உன்னோட ஒய்ஃப் சுரபிய நான் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அவளும் ஆளு பார்க்க செம்ம அழகா தான் இருக்கா. உன் பொண்டாட்டி செம்ம பீஸ்.
என்று அவன் அசிங்கமாக பேச ஆரம்பித்தான். இங்க பாருடா எச்ச நாய, நீயும் நானும் பேசிட்டு இருந்தோம்னா நீ என்கிட்ட மட்டும் என்னை பத்தி மட்டும் பேசினா போதும். தேவையில்லாம என் பேபி பத்தி பேசுன உன் மூக்கு தான் உடையும். இதை நல்லா மனசுல வச்சுக்கிட்டு பேசுடா என்று சொன்னான். பாருடா, பொண்டாட்டிய பத்தி பேசுனதும் கோபம் வருதோ? ஏன் அவளோட காசுல இப்ப நீ வாழ்ந்துகிட்டு இருக்கிற, அதனால இந்த மாதிரி எல்லாம் அவ மேல பாசமா இருக்க மாதிரி ஓவரா சீன் போடுறியா? அந்த புருஷோத்தமன் ஃபேமிலியில் இருக்கிறதுலேயே மட்டமான லோக்கலான மருமகன் நீ தான். அது ரொம்ப நல்லாவே தெளிவா தெரியும். என்னோட சௌந்தர்யா பின்னாடி நீ காசுக்காக தான் சுத்திக்கிட்டு இருக்க. அவளை ஏதாவது ஏமாத்தணும்னு நினைச்ச அடுத்து நான் அட்டாக் பண்றது ஒன்னும் இருக்காது, உன் பொண்டாட்டி சுரபியை தான் இருக்கும். அவளை நான் நட்ரோட்ல வச்சு அசிங்கப்படுத்துவேன், உன்னால என்னடா பண்ண முடியும் என்று கேட்க, அந்த மாதிரி என் பேபியை நீ அசிங்கப்படுத்த நினைச்சாலே உன் உயிர் உன்கிட்ட இல்லாம நான் பண்ணிடுவேன்டா என்று சொன்னான் விக்ரம். இங்க பாரு, இந்த மாதிரி திமிரா பேசுறதெல்லாம் விட்டுட்டு மரியாதையா நீ ஜேம்ஸ் சொல்றதை கேட்டுட்டு இருந்தனா உனக்கு நல்லது. இவர் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா? நீ எப்படி இவரை இவ்வளவு தைரியமா எதிர்த்து பேசலாம்? ஜேம்ஸ் சொல்றதை கேட்டனா அது உனக்கு நல்லது, இல்லனா உன் பொண்டாட்டியோட மானம் நடுரோட்ல போறது கன்ஃபார்ம் என்று சொன்ன ஷான்வி ஜேம்ஸ் பக்கம் திரும்பி அவனது கைகளை பற்றி கொண்டு, இங்க பாருங்க டியர், இவன் பேசுறான்னு எல்லாம் நீங்க ஒன்றும் டென்ஷன் ஆகிடாதீங்க, அது உங்க ஹெல்த்துக்கு தான் நல்லதில்ல. ஸோ ப்ளீஸ் என்னோட அட்வைஸை கேளுங்க என்று சிரித்துக்கொண்டே அவனிடம் வழிவது போல் பேசினாள். அவளது இந்த பேச்சு ஏனோ விக்ரமிற்கு அருவருப்பாக தெரிந்தது. உண்மையாவே நீ ரொம்ப நல்ல நடிகைதான், உனக்கு தான் ஆஸ்கர் அவார்டு கொடுக்கணும். டிவி சீரியல்ல எப்படி பாவமான பிள்ளை மாதிரி நடிக்கிற, ஆனா நேத்து நந்தகுமார் கிட்ட நீலாம்பரி மாதிரி ஆக்ட் பண்ண, இங்க இவ்வளவு கேவலமா ஐட்டம் ஆக்டர் மாதிரி இவங்கிட்ட வழிஞ்சுகிட்டு இருக்க. நிஜமாவே you are a very good super duper actor மா ஷான்வி என்று சொல்லிக்கொண்டே கைத்தட்டியவாறு தன் அருகே ஏதோ தேடியவன் அருகே இருந்த பூஜாடி ஒன்றை எடுத்து அவள் மீது தூக்கி எறிந்தான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.